சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தின் நுழைவு வாயிலில் இருந்த நூறு ஆண்டுகள் பழமையான ராட்சத மரம் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக முறிந்து விழுந்ததால் நோயாளிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது தொடர்பாக எமது செய்தியாளர் நாகராஜன் அங்கிருந்து வழங்கிய கள நிலவரங்களை பார்க்கலாம்.
நேற்று தினம் ஒரு இரண்டு முப்பது மணி இருக்கும் இரவு இரவு நேரம் சூறைக்காற்றோட பெய்த அந்த பலத்த மழை காரணமாக ஓமந்தூரார் அரசு தோட்டத்தில் இருக்கக்கூடிய ராட்சத அரச மரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு பழமையான மரம் அப்படிங்கிறது முறிந்து விழுந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய மரமாக இருக்கக்கூடிய சூழலில் இரவு நேரத்தில் ஒரு இரண்டு முப்பது மணி அளவில் இது முறிந்து விழுந்ததன் காரணமாக எந்த விதமான பாதிப்பும் உயிர் சேதமும் எதுவுமே நிகழவில்லை. பாதுகாப்பான சூழலாக தான் இருக்குது. இருந்தாலும் தீயணைப்புத்துறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி பக்கத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறையினர் வந்து வீரர்கள்லாம் இதை முடிந்த அளவுக்கு அந்த மரங்களை வெட்டி ஆட்கள் சென்று வரக்கூடிய வழித்தடத்தை வந்து உருவாகியிருக்காங்கன்னு தான் சொன்னோம். குறிப்பாக இந்த முதல் நுழைவாயிலில் வந்து தற்போதைய சூழலை பார்க்கும் பொழுது ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களும் மருத்துவ சேவைகளுக்காக பயணிக்கக்கூடிய வாகனங்களும் சரி நோயாளிகளும் சரி உள்ளே போக முடியாத அளவுக்கு வந்து சிரமமாக இருக்கக்கூடிய சூழலை பார்க்க முடியுது. உடனடியாக இந்த இடத்துல வந்து இதை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்தி இந்த வழித்தடத்தை சீரமைக்கணுன்ற மாதிரியான மக்கள் கோரிக்கை அதிகமாக எழுந்துட்டு இருக்கு. குறிப்பாக நோயாளிகளுடைய கோரிக்கை வந்து அதிகமாக எழுந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். இது போன்ற மருத்துவ வளாகங்களாகட்டும் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மரங்களை வந்து வரக்கூடிய அந்த மழைக்காலம் அப்படிங்கிறது தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் கூடிய விரைவில் இதெல்லாம் கண்டிருந்து இருக்கக்கூடிய இது போன்ற வலுவிழைந்த மரங்களை வந்து அப்புறப்படுத்தி மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள்ளணுன்ற மாதிரியான பொதுமக்களுடைய கோரிக்கை அதிகமாக வலுத்திருக்கிறது.
இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான மரம். இந்த மரத்தில் வந்து இந்த அரச மரத்தில் பேஸ் வந்து கீழே அடி வந்து அது அதனுடைய லைஃப் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு மனுஷனுக்கு எப்படி வியாதி வருதோ அது மாதிரி தான் மரத்துக்கும் வந்து ரொம்ப நாள் மரம்ன்றதால அந்த மரத்தினுடைய அடி வந்து செத்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபுல்லாக செல் அடிச்சு போச்சு. மேலே வந்து அதனுடைய தாக்கம் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதால இந்த காற்றுல என்ன ஆயிருக்கு, வெயிட்டு தாங்க முடியாமல் மரம் சாஞ்சிடுச்சு. அது வரைக்கும் வந்து அந்த நைட்டு ரெண்டு மணிக்கு சாஞ்சதால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படல. இது ஒரு கடவுளுடைய ஒரு இதுதான். அதனால் வந்து முதல்ல வந்து இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் வந்து மருத்துவமனை, மக்கள் அதிகமான நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல மெயின்டெனன்ஸ், அந்த மெயின்டெனன்ஸ் வந்து பாதுகாப்பு அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அதெல்லாம் பார்க்கணும்.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வீரருடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.